ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு வெற்றிகரமாக ரெண்டாவது தடுப்பூசி போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஈட்டி போட்டிருந்தோம். ஈட்டி போட்டு 14 நாள் கழித்து நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை பிபிஆர் தடுப்பூசியும் போட்டுட்டோம். ஆனால் இவ்வளோ போராட்டம், மனப்போராட்டம் இருக்கக்கூடாதுங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஈட்டி போட்டோம். முதல் முதல்ல வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பிபிஆர் தான் போடணுமாம்மா. ஆனால் நாங்கள் வந்து பிபிஆர் தான் போடவும் சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த கால சூழ்நிலைக்கு ஈட்டி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி ஈட்டி எடுத்துகிட்டு வந்து போட்டாப்புல. அப்புறம் சரி ஆப்ஷன் வேறு வழி இல்லை, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். அப்புறம் வெளியிலலாம் போட்டதுக்கப்புறம் விசாரித்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து பிபிஆர் தான் போடணும், ஈட்டி வந்து அடுத்தது செகண்ட் வேக்சினேஷன் தான் போடணும், அது ஆப்ஷன் தான், பிபிஆர் போட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் ரொம்ப பயம் வேறு. ஒரு அவரோட நண்பர் ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா பிபிஆர் போடாமல் விட்டு ஒரு 2 வாரமோ 3 வாரமோ விட்டு அதுக்கு உடம்பு சரியில்லாமல் முக்கால்வாசி குட்டிகள் இறந்துருச்சாமா. அதை நினச்சி ரொம்ப பெரிய பயம். ஏன்னா இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டிகளுக்கு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. நிறையா பேர்த்துக்கிட்ட விசாரித்தோம். எனக்கு அட்வைஸ் பண்ண சகோதரர்களும் சரி, அவருக்கு சொன்னவங்களும் சரி, ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு மாதிரியான கருத்து சொன்னாங்க. 4 நாளில் கூட போடலாம், 12 நாளில் போடலாம், 14 நாள், 30 நாள்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து ஈட்டிக்கு அப்புறம் பிபிஆரே போடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி முரண்பாடான தகவல் கிடச்சிது. அதில் எது சரி எது தப்புன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் அண்ணா சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ஆப் மூலயமா ஒரு கவர்மெண்ட் இது அதில் விசாரித்து அப்புறம் அவங்க சொன்னாங்க 14 நாள் 15 நாளில் போடலாம், 21 நாள் தான் ஒரு தடுப்பூசியோட தன்மை எடுத்துட்டு அதோட ரெக்கவர் ஆகி திருப்பி வர்றதுக்கு வந்து 21 நாள் எடுத்துக்கும், நீங்கள் வந்து 21 நாள்லேயும் போடலாம் 15 நாள்லேயும் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி ஓகே தைரியமாக போட்டுட்டோம். காலையில் திறந்து விட்டோம் அப்படின்னா முதல் போய் குடிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த விலைக்கழுவுற தண்ணி தான். அதுக்கப்புறம் அப்படி இல்லை அதுக்கு மிரட்டி விட்டோம் அப்படின்னா பாத்ரூம் தண்ணிக்கு போயிடும். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது எங்கேயாவது தேங்கி கிடக்கிற தண்ணிக்கு மட்டும்தான் ஓடி ஓடி ஆசைப்படுதுங்க. நண்பர் சகோதரர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், உப்பு போட்டு கழுநீர் தண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வச்சு பார்த்துட்டோம், புண்ணாக்கு போட்டும் வச்சு பார்த்துட்டோம். ஆனால் இந்த குட்டிங்க சரி பாத்திரத்தை மாற்றி வச்சா அதில் குடிக்குமா என்னன்னு சொல்லிட்டு அந்த பக்கெட்டில் இருந்தது பார்த்திங்கன்னா வேற ஒன்றில் மாற்றி வச்சோம். எதில் வச்சாலுமே தண்ணி வந்து கரெக்டாக குடிக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு புண்ணாக்கு சாப்பிட்ட சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா குடிச்சுது. இப்போ எப்போ இந்த தண்ணியை குடிச்சு பழகுச்சோ அப்போ இருந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியே குடிக்கவே மாட்டேங்குதுங்க. நெல்லை பசுமை ஃபார்ம் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா அவங்க நம்ம சந்தேகம் கேட்டு மெசேஜ் அனுப்புனதுக்கு அவங்களும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப நன்றிங்க.
நான் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ சேவலா இருந்தா எப்படி இருந்திருக்கும்? கண்டிப்பா 10,000 போயிருக்கும்.
தெரியல. ஆ? இது வந்து சேவலாக இருந்தால் 10,000 போயிருக்குமா? இந்த சேவல் வந்து பேரழகு உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஆட்டுக்குட்டியோட ஒரு நாள் செலவு எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் கேட்டிருந்தாங்க. அவருக்கு கண்டிப்பாக மன்னிச்சிருங்க, அடுத்த வீடியோவில் பதில் சொல்கிறேன். அணில் குட்டியை வேணும்னு சொல்லிட்டு இன்னொரு தம்பி கேட்டே இருந்தீங்க. மன்னிச்சிருங்க தம்பி, நிஜமாலுமே மறந்துட்டேன். தம்பிகிட்ட கேட்டு உங்களுக்கு நல்ல பதிலாக கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தகவல் கிடைக்கும்.